ஹலோ, குக்கிங் வித் லதா சேனலுக்கு உங்களை வந்து வரவேற்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ரொம்ப ஃபேமஸான பால் பன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன தேவையானது சர்க்கரை, நெய், பால், பன் இது மட்டும் இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு வாங்க அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டியை வச்சுக்கணும். எண்ணெய் சட்டியை வச்சுக்கிட்டு அதில் லைட்டாக நெய்யை ஊற்றணும். சும்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய்யை வந்து ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பாதியாக கட் பண்ணி அந்த சட்டியில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு வந்து அப்படியே கரெக்டாக வந்து உட்காரும். பார்த்தீங்களா, அப்படியே பொன்னிறம் ஆயிடுச்சுங்களா. அப்படியே லைட் லைட்டாக அப்படியே வேக வைக்கணும். இது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்குது. ஆனால் வந்து நம்ம வந்து பால் பண்ணுபாங்க, பட்டர் பண்ணு. இதிலே வந்து பட்டர் சேர்த்திங்கன்னா பட்டர் பண்ணு. சும்மா நெய் மட்டும் ஊற்றி சர்க்கரையும் பாலையும் சேர்த்துட்டிங்கன்னா பால் பன் நார்மல் ஆகிடும். இதே வந்து பால் பண்ணுன்னு வேற ஒரு விஷயம் இருக்குது, அது இன்னொரு நாள் காமிக்கிறேன். இப்போ மேலே வந்து லைட்டாக சர்க்கரையை போட்டுக்கணும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை போதும், அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் திவட்ட ஆரம்பிச்சிடும். அப்படியே லைட்டாக அந்த இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. தோசை சட்டிலெலாம் அந்த சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக ஒட்ட ஆரம்பிக்கும், அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ மேலே வந்து பாலை ஊற்றிட வேண்டியதுதான், அவ்வளோதான். மேலே பாலை ஊற்றிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த பாலும் அந்த பன்னுக்குள்ளே வந்து அந்த பால் ஃபுல்லாக இறங்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும், அந்த பால் ஃபுல்லாக இறங்குறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஃபுல்லாக இறங்கிடுச்சுன்னா தான் அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் வந்து செய்கிற ஒரு டிஷ்ஷு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கூட இதை எங்கள் அம்மாவுக்கு வந்து சரி பண்ணி கொடுத்தேன். அவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் வளர முடியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது பார்த்து தோணுச்சு நல்லா இருக்குது இல்லை அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க மிக்க நன்றி.